Hello friends, welcome to my channel Spice of Life. Already நம்ம சேனலில் எங்கள் ஊர் திருவிழாக்கு போனது, அதுக்கப்புறம் தீபாவளி செலிப்ரேட் பண்ண விளாக்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தீபாவளிக்கு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் வந்து Papanasam போய் சுற்றி பார்க்கறதுக்கு போனோம். நாங்கள் ஃபேமிலியாக எல்லாருமே சேர்ந்து போனோம். அங்கே நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோம், என்னெல்லாம் பார்த்தோன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Papanasam போகிறது எனக்குமே இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ஆக்சுவலாக நாங்கள் நிறைய டைம் கேள்விப்பட்டிருக்கோம், போகணுன்னு நினச்சிருக்கோம். பட் வந்து கரெக்டாக போகவே முடியாது. ஸோ இந்த வாட்டி தான் எங்களுக்கு கரெக்டாக சான்ஸ் கிடச்சிது. ஸோ மார்னிங்கே கிளம்பிட்டோம். போகிற வழி எல்லாமே வியூஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அந்த வியூஸையும் என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் காரில் தான் போனோம். ஸோ காரில் பாட்டு போட்டு நான் என் சிஸ்டர்ஸ் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பார்த்துட்டே போனோம். இது வந்து போகிற வழியிலேயே கொஞ்சம் மலை ஏறுற மாதிரி தான் ஃபீலாக இருந்தது. ஆனால் Papanasam மலையாக என்னன்னு எனக்கு தெரியல. பட் எங்களுக்கு ஃபீல் வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. அது மலைன்னு நமக்கு ஸ்பெசிஃபிக்காக தனியாக தெரியாது. பட் அது ரூட் போகிறதே பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் நம்ம மலை ஏறுற மாதிரி நிறைய மங்கீஸும் அங்கே இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனோம். தேர்ட்டி ருபீஸ் ஒருத்தருக்குன்னு என்ட்ரி டிக்கெட் இது வாங்குறாங்க. இது வந்து டைகர் ரிசர்வேஷன் ஏரியான்ற மாதிரி பாருங்கள். இங்கேருந்து நம்ம தூரமாக பார்க்குற இது வந்து நம்ம இது கிட்ட போவோம், இன்னும் அவ்வளோ தூரம் சுற்றி சுற்றி போகும். இந்த இடத்துல வந்து ரோடு வந்து ரெண்டாக பிரியுது. ஒரு சைடு வந்து அந்த agasthiyar aruviக்கு போகுது, இன்னொரு சைடு வந்து போனால் கோயிலுக்கு போகலாமா. மேலே வந்து இது ஒரு கோயில் இருக்குதான், அந்த சைடு போனால் நம்ம கோயிலுக்கு போகலாம். நாங்கள் வந்து agasthiyar aruviக்கு அந்த falls க்கு தான் போனோம். ஸோ நாங்கள் இந்த ரூட்டில் போனோம். அது வந்து ஹைட்ரோ பவர் ஸ்டேஷன். இது வந்துட்டு அப்படியே போகிற வழியில் என்னெல்லாம் தெரியுதோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு, ஸோ நம்ம ஒன்று ஃபஸ்ட் டைம் போகும்போது ஸோ அதில் புதுசாக என்னென்ன இருக்குது அப்படி எல்லாமே ரொம்ப ரசிச்சுட்டு போவோம். அங்கே வந்து நாங்கள் இந்த இந்த வெரைட்டி மங்கீஸை பார்த்தோம். யூஸ்வலாக பார்க்குற மங்கி இல்லாமல் இந்த வெரைட்டி மங்கி வந்து அங்கே நிறைய இருந்தது. மங்கினாலே ஆக்சுவலாக ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ நான் எங்கே பார்த்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மங்கி வேறு டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அது வால் நல்லா நீளமாக தொங்கிட்டு இருந்தது. கார் பார்க்கிங்கில் இந்த மாதிரி கார் மேலெல்லாம் ஏறி நிறைய விளையாடிட்டு இருந்தது. நாங்களும் எங்கள் கார் பார்க் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து நிறைய ரெண்டு மூணு கார் சேர்ந்து போனோம். ஸோ எல்லோரும் வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே வந்து இந்த மங்கியோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது.
நாங்கள் ரீச் ஆன டைம் வந்து ஒரு லெவன் இருக்கும். எங்கள் ஊர்லேருந்து Papanasam போகிறதுக்கு ஒரு டூ ஹார்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. அதனால போனோடனே சரி ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சின்ன சின்ன கடைகள்லாம் இருந்தது. எங்கள் சித்தப்பா வந்து வடை வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த மங்கி எங்களை சாப்பிடவே விடலை. அதனால இப்படி மறைச்சி வச்சு அப்படியே எடுத்து சாப்பிட்டோம். அது எல்லா சைடும் வந்து பிடுங்க தான் ட்ரை பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு கிட்ட ஓடி வந்தாலே பயந்து பயந்து ரெண்டு மூணுலாம் கேட்ச் பண்ணோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே அது பிடுங்கிட்டு போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணிச்சு. அதனால நாங்கள் வேக வேகமாக சாப்பிட்டுட்டு அதுக்கும் ரெண்டு மூணு போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணி போயிட்டோம். எங்கள் பாட்டியால் நடக்க முடியல. அதனால் எங்கள் பாட்டி மட்டும் அங்கே உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு பசிக்குதுன்னு கேட்டனால தான் நாங்கள் இதெல்லாம் வாங்கினோம். ஆனால் அந்த மங்கீஸோட அட்டகாசம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்தது. எல்லா சைடும் வாங்கி ரவுண்டு கட்டி எங்ககிட்டேருந்து அதை வாங்குறதுக்கு தான் ட்ரை பண்ணிச்சு. இங்கே பாருங்கள் எத்தனை பேர் வந்திருக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு. நாங்கள் பார்த்தோன்னே பயந்து பயந்து பயத்தில் தூக்கி போட்டுட்டோம். நம்ம அதுக்கு சாப்பிட கொடுக்கலாம், பட் நம்ம ஒன்று ரெண்டு கொடுத்தோன்னா மொத்த மங்கீஸும் ரவுண்டு கட்டிடும். அதனாலே நான் அதுக்கு கொடுக்கறதுக்கெலாம் இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் அந்த இடத்த விட்டு நாங்கள் வேகமாக நவுண்டு போயிட்டோம். ஆனாலும் எங்கள் சித்தப்பா கிட்ட அது போயிட்டே இருந்தது, அவங்க வச்சுருக்காங்கன்ட்டு. அப்புறம் எங்கள் சித்தப்பா அதுக்கிட்ட இல்லை இல்லை அப்படின்னு கையெல்லாம் ஆட்டி காமிச்சு சொன்னாங்க. அப்புறம் வந்து அது துரத்தி வரதை விட்டுது, அது பாட்டுக்கு உட்காந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே போகலாம் முன்னாடின்னு சொல்லி போக பார்த்தோம். இங்கே சோப்பு ஷாம்புலாம் அருவியில் குளிக்கும்போது யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி வந்து ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஸோ எல்லா சைடுமே இப்படி மலை மாதிரி இப்போ க்ரீனிஷாக ஸ்டெப்ஸ்லாம் தான் இருந்தது. இந்த ஸ்டெப்ஸ் வழியாக இறங்கி தான் போனோம். ரொம்ப தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இல்லை, ஓரளவு ஈஸியாக நம்ம ரீச் ஆகிற மாதிரி தான் இருந்தது. கார் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து உள்ளே போகிற மாதிரி இருந்தது. சைட்லலாம் வியூ வந்து இந்த மாதிரி தான் பார்த்துட்டே போனோம். எல்லா இடத்துலையும் தண்ணி தான், பாறை தண்ணி அந்த மாதிரி தான் இருந்தது. பட் குளிக்கிறதுக்கு வந்து அருவி வந்து அந்த இடத்துல தான் இருக்குது, வேறு எங்கேயாவது இருக்கா எங்களுக்கு தெரியல. நாங்கள் குளித்த இடத்துல தான் நிறைய பேர் நின்று குளித்தாங்க. மற்ற இடத்துலலாம் இந்த மாதிரி தண்ணி தேங்கி இருந்து குளம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தேங்கி இருந்தது. இங்கே வந்துட்டு இது வந்து உங்கள் வீடு மாதிரி, ஸோ எதுவும் போட்டு ஸ்பாயில் பண்ணாதீங்க, எதுவாக இருந்தாலும் குப்பை தொட்டியில் போடுங்க அப்படின்னு சொல்லி அழகாக ஒரு டைகரில் இப்படி எழுதி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா போகிறனாலே அதை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை தான். ஸோ மோஸ்ட்டாக குப்பையாக்காமல் இருந்தால் நல்லது. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல குரங்கு வந்து ரொம்ப சேட்டை செய்யும், ஸோ இப்போ கடிச்சிடும், அதனால பர்ஸு அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்கன்னு போர்டு வச்சுருந்தாங்க. அந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அங்கங்கே தண்ணிலாம் இருந்தது. இதில் நிறைய மீன் கூட இருந்தது. இதெல்லாம் அங்கேயே தேங்கி இருக்க தண்ணி போல இருக்கு.
பெரிய பெரிய மீன்லாம் கூட இருந்தது. இங்கேயும் வேறு இடத்துல இருந்து தான் தண்ணி வருது பாருங்கள். அங்கே இங்கேருந்து தான் தண்ணி வந்து ஊற்றிட்டு தான் இருக்குது. ஸோ தேங்கி இருக்கிறதா இல்லை வேறு எங்கே தான் வந்து மூவிங்கில் இருக்கான்னு தெரியல. அதுக்கப்புறம் போகிறதுக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் வந்து மாங்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், உப்பு மிளகாத்தூள் போட்டது, அது வந்து வாங்கிட்டு வந்தாங்க. சரி சாப்பிட்டுட்டு குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு ரெடி ஆனோம். நாங்கள் ஆல்ரெடி ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் இடம் இருக்குது. இங்கே வந்து ஒரு ரூம் மாதிரி இருக்குது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலான்ட்டு. இப்படி தான் வந்து குளிக்கணும். பாய்ஸ் ஒரு சைடு, ம நடுவில் வந்து ஒரு மதில் மாதிரி இருக்குது, அந்த சைடு வந்து கேர்ள்ஸ். இப்படி தான் அந்த குளிக்கிற இடம் வந்து செம்ம சூப்பராக இருந்தது. ரொம்பவே ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணோம். அவ்வளோ ஜில்லுன்னு தண்ணி நல்லா ஃபாஸ்ட்டாக ஃபோர்ஸாக தலை மேலே வந்து விழுந்தது. ஸோ ரொம்ப சூப்பராக ரொம்ப நேரம் வந்து குளித்தோம். கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நின்று நின்று குளிக்கிறதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்தது. நாங்கள் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு இங்கே ஒரு பிளேஸ் இருந்தது. இந்த இடத்துல வந்து குளிக்கலாம் கூடாது, அதான் அங்கே தேங்கி இருக்குல்ல, அந்த மாதிரி தண்ணிலலாம் குளிக்கக்கூடாதுன்னா தம்பி ஒருத்தவங்க வந்து இங்கெல்லாம் அடிக்கடி போயிருக்காங்களாம். இங்கே வந்து ஒரு சூப்பரான கோயில் இருக்கும், அந்த லொக்கேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும், வாங்குக்கா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனான். அவன் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்களை kalakkadukkum கூட்டிகிட்டு போனான். நம்ம சேனல்லேயே அந்த kalakkad thalaiyanai விலாகும் இருக்கும். அவன் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்களை கூட்டிகிட்டு போய் அந்த பிளேஸை காமிச்சான். எனக்கு அந்த பிளேஸுமே ரொம்ப பிடிச்சிது. ஸோ அவன் வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு எல்லாருமே குளிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் மேலே ஒரு சின்ன கோயில் இருக்குது, அந்த லொக்கேஷன் வந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் படிக்கட்டு கொஞ்சம் நிறையா இருக்கும், ஏறி போகணும். வாங்கக்கா போய் பார்க்கலாம், உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி என்னையும் என் ஹஸ்பண்டையும் கூப்பிட்டு போனான். கூட வந்து என் சிஸ்டர்ஸும் வந்தாங்க. உண்மையிலே சொல்லணும்னா இந்த லொக்கேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக வேறு லெவலில் இருந்தது. இவ்வளோ தூரம் படிக்கட்டு வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஏறி போகிறோம், அந்த அதுக்கு வந்து ஒர்த்தாக தான் இருந்தது. மேலே வந்து ஒரு சிவன் கோயில் அப்படின்னு சொன்னால், ஸோ சிவன் பார்க்கறதுக்கு எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே மேலே இருக்குது, அதுவும் இந்த மாதிரி பிளேஸில் இருக்கும்போது ரொம்பவே பழமையான கோயிலாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் போனோம். பட் இங்கே போகிற வழி எல்லாமே நிறைய ஸ்டெப்ஸு. இந்த மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லொக்கேஷனும் ரொம்ப சூப்பராக அழகாக வாட்டர், பாறை, அதுலேருந்து தண்ணி ஓடுற மாதிரி நம்ம ரொம்ப சீனிக் வியூவாக இருந்தது பார்க்கறதுக்கு. கொஞ்சம் படிக்கட்டு ஒரு கொஞ்சம் இடத்துல வந்து ரொம்ப படிக்கட்டு வந்து ரொம்ப கேப் கேப்பாக இருந்து ஒரு டுவெண்ட்டி படிக்கட்ஸ் கிட்ட அந்த மாதிரி இருந்தது. மற்றதெல்லாம் படிக்கட்டும் இந்த மாதிரி ஈஸியாக ஏறுற மாதிரி தான் இருந்தது. இப்போ பாருங்க, இவ்வளோ படிக்கட்டு இங்கேருந்து வியூ வந்து அப்படி தான் க்ரீனிஷாக பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. மலை சைடுனா இந்த மாதிரி பூச்சிலாம் கூட இருந்தது. எங்கள் அம்மா அத்தை அப்படி பெரியவங்களாம் வரல. ஸோ ரொம்ப படிக்கட்டு இருந்தனால ஏறுறது கஷ்டம்ன்ட்டு நாங்கள் மட்டும் தான் வந்தோம். ஸோ வேகமாக பார்த்துட்டு போகணுன்னு நினச்சோம். பட் இந்த லொக்கேஷனை பார்த்தா எங்களால் வேக வேகமாக பார்த்துட்டு கீழே இறங்கவே முடியல. ஒவ்வொன்றையும் ரசிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு வழியாக இதாக கோயில் ரீச் ஆகிட்டோம். கைலாசநாதா லோகநாயகி அம்மாள் திருக்கோயில்னு போட்டிருந்தாங்க.
ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த கோயில் இருந்த லொக்கேஷனே அப்படி தான். நமக்கு மனசு ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும் அந்த வியூவை பார்த்தாலே. அங்கேயும் இந்த மாதிரி சைடில் படிக்கட்டு இந்த மாதிரிலாம் போச்சு, ஏறுது இறங்குது படிக்கட்டு அப்படி போச்சு. நாங்களும் சரி ஓகே அது எங்கே போகுது அப்படின்னு ஏறி பார்க்கலான்ட்டு அப்படியே எல்லாத்தையும் ஏறி பார்த்தோம். இந்த மாதிரி கொஞ்சம் தான் சின்னதாக ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. ஏதோ பாறை மேலே கொஞ்சம் படிக்கட்டு போட்டு கோயில் கட்டியிருக்க மாதிரி, ஒரு மலை மேலே கோயில் கட்டியிருக்க மாதிரி தான் இருந்தது. பாருங்கள் வியூ எப்படி சூப்பராக இருக்குன்ட்டு. இங்கே வந்து ஒரு மங்கி ஃபேமிலி உட்காந்துருந்தாங்க. நாங்கள் மோஸ்ட்டாக இங்கே வந்து அந்த பிளாக் ஃபேஸ் மங்கி தான் பார்த்தோம். கொஞ்சம் இடத்துல தான் இந்த மங்கி பார்த்தோம். அவங்க ஃபேமிலியாக உட்காந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் அதுங்க பண்ணுற சேட்டையும் அப்படியே கவர் பண்ணிவிட்டு அப்படியே அந்த நேச்சரையும் பார்க்கறதுக்காக போனோம். இது இவ்வளோ படிக்கட்டு இறங்குது கீழே. முன்னாடி என் சிஸ்டர் பிரதர் எல்லாம் போனாங்க. பாருங்கள் அந்த பாறையும் அதுவும் அப்பா சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வந்து ஃபீல் அந்த இடத்துல இருந்து நம்ம ஃபீல் பண்ணோன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது அந்த வியூ. முடிஞ்ச அளவுக்கு நானுமே சரி ஓகே எல்லாருக்கும் இந்த வியூவை காட்டணும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சைடு ஆங்கிள்லேருந்துமே அதை கவர் பண்ணியிருக்கேன். அதனால தான் video லென்த்தி ஆனாலும் பரவாயில்லன்னு எல்லா சைடு வியூவுமே போட்டிருக்கேன். நம்ம நிறைய வெளிநாடு அப்படிலாம் போய் தான் இப்படி லொக்கேஷன்ஸ்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவோம். பட் நம்ம ஊர்லேயே இவ்வளோ சூப்பரான லொக்கேஷன் இருக்குதுன்னு அங்கே போன பிறகு தான் எனக்கே தெரிஞ்சுது. நான் நம்ம வெளியிலலாம் இப்படி தண்ணி பாறை பெரிய பெரிய மலை அப்படிலாம் பார்க்கும்போது வாவ் எவ்வளோ சூப்பராக இருக்குது, இதெல்லாம் வெளிநாட்டில் தான் இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். பட் நம்ம ஊருக்குள்ளே இவ்வளோ அழகான ஒரு லொக்கேஷன் ஒரு டூ ஹார்ஸ் ட்ராவலில் எங்கள் ஊர்லேருந்து இருக்குதுன்னு எனக்கே அப்போ தான் தெரிஞ்சுது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் மழை வெள்ளத்தில் வந்து கொஞ்சம் சேதாரமாக இருந்தது அந்த கோயிலில். பாருங்கள் இந்த லொக்கேஷன் பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதுதான் நான் சொன்ன வியூ. அவ்வளோ அழகாக இருந்தது வியூ. அந்த இடத்துல நிற்கும்போது பெரிய பெரிய பாறை மாதிரி இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்டர். இந்த சைடு பார்த்தா ஃபுல்லாக க்ரீனிஷ், செமையாக இருந்தது இந்த வியூ. அதுலேயும் ஒரு ரெண்டு பாறைக்கு நடுவுலேருந்து தண்ணி மேலேருந்து வந்துட்டுருக்கு. கொஞ்ச நேரம் நின்று நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அந்த வியூஸை வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணினோம், இவ்வளோ சூப்பராக இருக்கேன்ட்டு. இங்கெல்லாம் குளிக்க முடியாது, கொஞ்சம் ஆழம் ஜாஸ்தி தான். ஸோ வியூஸ் பார்த்து என்ஜாய் மட்டும் பண்ணிக்கணும். அங்கே வந்து அருவிக்கிட்ட ரொம்ப கூட்டமாக இருந்தது. பட் இந்த இடத்துக்குலாம் நிறைய பேர் வரதில்லை, அதிகமாக இது தெரியாதுன்னு நினைக்கிறேங்க. மேலே கோயில் இருக்குன்னு எல்லாருமே அருவியில் குளிச்சுட்டு அப்படியே தான் போயிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து கொஞ்சம் பேர் தான் வந்து கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க.
அதுக்கப்புறம் நாங்களும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு கல்வெட்டுக்கள்லாம் இருந்தது, சிலை மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க அந்த பாறையிலேயே. அதுக்கப்புறம் அந்த பாறையிலேயே இந்த மாதிரி எழுத்துக்களும் நிறையா இது பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு திரும்பவும் நாங்கள் ரிட்டன் கீழே இறங்கிட்டோம். டைம் வந்து ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. எல்லாருக்குமே செம பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. பட் இங்கே வந்து சாப்பாடுன்ற மாதிரி இடம் எதுவும் இல்லை. மோஸ்ட்டாக ஃபுல்லாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருந்தது. அதனால் மறுபடியும் மாங்காய், அதுக்கப்புறம் அன்னாச்சி பழம், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தோம். வழியில் ஏதாவது ஹோட்டல் பார்த்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாபநாசத்தில் இருக்க கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோம். பட் வழியில் எங்களால் ஹோட்டலே கண்டுபிடிக்க முடியல. ரொம்பவே தேடு தேடு தேடுன்னு தேடி பார்த்தோம், ஹோட்டலே கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போன பிறகு தான் ஹோட்டல் கிடச்சிது. அதனால் எங்களால் கோயிலுக்கு போக முடியல. ஏன்னா three o'clock three thirty கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு கோயிலுக்கு போகணுன்னா டைம் வந்து திருப்பியும் முன்னாடி போயிட்டு திருப்பி ரிட்டன் வர மாதிரி இருந்தது. ஸோ எங்களுக்கு வந்து டைம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக ஹோட்டல் மட்டும் எங்கே தெரியுதுன்னு அப்படி பார்த்துட்டே போக ஆரம்பிச்சிட்டோம். இடையில வந்து கொஞ்சம் மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக மாறிடுச்சு. பசியும் எல்லாருக்கும் குளித்தது வந்து நல்லா செம பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரு ஃபைனலாக ஒரு ஹோட்டலை கண்டுபிடிச்சிட்டோம். டைம் வந்து த்ரீ தேர்ட்டி ஃபோர் கிட்ட ஆயிடுச்சு. இதுதான் நாங்கள் பார்த்த ஹோட்டல். ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த நேரம் நமக்கு பசிக்கு எந்த ஹோட்டல் கிடைச்சாலும் சாப்பிட்லான்ற மாதிரி தான் இருந்தது. போன உடனே ஆனால் அங்கே வந்து ஐட்டம்ஸ் வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆகிட்டனால பெருசாக சா ஐட்டம்ஸ் எதுவும் இல்லை. கீ ரைஸு, சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் மஷ்ரூம் கிரேவி, அதுக்கப்புறம் நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ், வெறும் அந்த ஐட்டம்ஸ் மட்டும்தான் இருந்தது. மீல்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ நாங்களும் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் noodles, vegetables noodles, mushroom noodles, அந்த மாதிரி ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் கோலி சோடா இந்த மாதிரி இருந்தது. என் சிஸ்டர் வந்து வாங்கி நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கோலி சோடா வாங்கி கொடுத்துட்டு இருந்தா. அதையும் ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு அங்கே அந்த பார்க்லேயுமே மழை பெஞ்சிருந்தது அப்போ தான். ஸோ அங்கேயுமே வியூ வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.
ஒரு ஃபவுண்டைன் மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் அது வந்து இதுவால் தண்ணி விழலை. தண்ணி விழ தான் இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் வந்து சும்மா ஸ்டாச்சு மட்டும் தான் வச்சுருக்காங்க, தண்ணி விழுற மாதிரி வைக்கல. ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே வந்தால் இங்கே ஒரு கார்டன் சர்வீஸும் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சைடும் அந்த ஹோட்டல் இருந்தது. ஓரளவு நல்லா பெரிய ரெஸ்டாரண்ட்டாக தான் இருந்தது, குவாடி ரெஸ்டாரண்ட். அதுக்கப்புறம் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் திடீர்னுட்டு என் ஹஸ்பண்ட் வந்து நான் வந்து இன்றைக்கி ஈவினிங் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னாங்க. நைட்டு பஸ்ஸில் டிக்கெட் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி ஓகே அப்போ நானும் வந்துடுறேன் உங்கள் கூடயே அப்படின்னு சொல்லிட்டு நான் போகும்போது எங்கள் மம்மி டேடியோடு தான் போனேன். ஆனால் ரிட்டன் வரும்போது சரி என் ஹஸ்பண்டோட பஸ்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னுட்டு நாங்கள் அந்த டைம் தான் பிளான் பண்ணோம். கேஎன்ஆர் ட்ராவல்ஸில் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகவே செவன் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு. எயிட் தேர்ட்டிக்கு நாங்கள் வந்து பஸ்ஸில் டிக்கெட் போட்டிருந்தோம். ஸோ க வீட்டுக்கு போய் கடகடன்னு என் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு இது வந்து திசையன்விளை பஸ் ஸ்டாண்டு. அங்கே போயிட்டு எங்கள் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பஸ் வந்துருச்சு. எங்கள் அப்பா வந்து எங்களை பஸ் ஏற்றி விட எங்கள் அப்பா அம்மா தம்பி எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ பஸ் ஏற்றி விட்டுட்டு அவங்களாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் K N R travels after long time நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறேன். இப்போ வந்து மோஸ்ட்டாக வந்துட்டு எங்கள் அப்பா கூட காரில் வந்துடுவோம், இல்லைனா ஹஸ்பண்ட் கார் அப்படி தான் வந்துட்டு இருந்தோம் ஊருக்கு. இந்த வாட்டி தான் நானும் என் ஹஸ்பண்டும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணோம். இந்த கேஎன்ஆர் ட்ராவல்ஸில் என்ன ஸ்பெஷல்னால் உள்ளே டாய்லெட்டும் இருக்குது இந்த பஸ்ஸில். ரொம்ப குட்டி ஸ்பேஸில் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி டாய்லெட்டும் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து ஸ்லீப்பர் மாதிரி படுத்துட்டு போகிற பஸ்ஸும் இருக்குது. இந்த சைடு உட்காந்துட்டு போகிற மாதிரி சீட்டும் இருக்குது. ரெண்டுமே இருக்குது. நாங்கள் வந்து படுத்துட்டு போகிற மாதிரி தான் போட்டிருந்தோம். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக நல்லா தான் இருந்த சீட்டு. இல்லைன்னா ஒரே ஒரு ட்ராபேக்னால் நாங்கள் எயிட் தேர்ட்டிக்கு ஏறினனால சாப்பிட்றதுக்கு எங்கேயுமே வண்டி ஸ்டாப் ஆகலை. நைட் எயிட் தேர்ட்டிக்கு இங்கே எடுத்த பஸ் மார்னிங் சென்னையில் போய் தான் ஸ்டாப் ஆச்சு. மற்றபடி எங்கேயுமே வழியில் ஸ்டாப் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோன் வைக்கிறதுக்கு ப்ளேஸ், அப்புறம் சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு ப்ளக் பாயிண்ட்டு, லைட்டு, லக்கேஜ் வச்சுக்கிறதுக்கு ப்ளேஸ், இப்படி எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸ்க்ரீனும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் can, ஒரு பிஸ்கெட் எல்லாமே கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் நாங்கள் சாப்பாடு வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனனால எப்போ வண்டி ஸ்டாப் பண்ணுவாங்க சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணோம். பட் ஸ்டாப்பே பண்ணாதனால ஒரு டென் தேர்ட்டி போல் நாங்கள் பஸ் ரன்னிங்லேயே சாப்பிட்டுட்டோம். இப்படி தான் எங்களுக்கு அந்த டே ஃபுல்லாக ரொம்ப பிஸியாக மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் போயிடுச்சு. ஸோ நைட்டு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக பஸ்ஸில் தூங்கிட்டு காலையில் சென்னைக்கு போய் இறங்கிட்டோம். உங்களுக்கும் இந்த விளாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.